வணக்கம், இது Tamil dialogue two point O. அனைவருக்கும் தீபாவளி திருநாள், தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போலாம். அரோரா வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் ஏரியால உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு? நேத்து நடந்த சம்பவம் அதான் கமருதீன், அரோரா வந்து கமருதீன் கிட்ட சொன்னது, ஆதிரை வந்து தப்பா சொன்னாங்க கமருதீனை பத்தின்னு சொன்னாங்கல்ல, அதனால இவர் போயிட்டு சண்டை போட்டார்ல, கேவலமான பிறவி, சோத்தை சாப்பிட்றியா, உப்பு போட்டு சாப்பிட்றியா, கேவலமான ஜென்மம், இதெல்லாம் ஒரு பொழப்பா, கேவலமான பொழப்பு அப்படின்லாம் சொல்லி அடிக்கெல்லாம் பாஞ்சார்ல. அந்த சம்பவத்தை நினைச்சு இப்ப அழுகுறாங்களா அப்படின்னு நம்ம நினைச்சா அது இல்ல, வேற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். அப்படியே சீரியல் பேட்டர்ன்ல இருக்கு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் என்ன நேத்து வந்தது, ஆதிரை வந்து கமருதீனை பத்தி தப்பா அரோரா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அரோரா வந்து கமருதீன் கிட்ட போயிட்டு சொல்லிட்டாங்க. இப்ப கமருதீன் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பிரச்சனை பண்ண அப்படி. இதே கமருதீன் ஆதிரை பத்தி அரோரா கிட்ட சொல்லியிருக்கிற அப்படி, அதையும் அரோரா ஆதிரை கிட்ட சொல்லிட்டாங்க. இப்ப இந்த கமருதீன் துஷார் கிட்ட அரோராவை பத்தி தப்பா சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்த துஷார் அரோரா கிட்ட வந்து அதை சொல்லிட்டாரு. புரியுதா? சோ எல்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்குல்ல, ஒரே மாதிரி இருக்காங்கல்ல. இப்ப அதை நினைச்சு இவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. நேத்து வரை பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஸ்வீட்டு, கியூட்டு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான். இப்ப பேசலன்னு சொன்னதும் பாத்தீங்கன்னா என்னை பத்தி தப்பா வந்து சொல்லியிருக்கிறான் அப்படின்னு நினைச்சு அவங்க அழ, உடம்புல எண்ணெய் பூசிட்டு இருக்கிற அந்த இவர் துஷார் இருக்கார்ல, கொரியா சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்றாரு. அங்க வந்து கமருதன் வந்து அரோரா பத்தி இவர்கிட்ட சொன்னதை இவர் வந்து அரோரா கிட்ட சொல்றாரு. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒழுங்கா தானே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிருக்கேன், ஏதாவது உங்கள்கிட்ட மறைச்சிருக்கேன்னா இந்த வீட்லயே அதிகமா உங்ககிட்ட தானே ஷேர் பண்ற அப்படிங்கிறாரு. அதிகமா இல்ல, மொத்தமான்னு கூட சொல்லலாம். ஆமா ஷேர் பண்றாரு. ஸோ அதனால நான் எதுவும் மறைக்கல, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அவர் சொன்னதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கல, அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்க போறதில்ல, அது என் மைண்டை அஃபெக்ட் பண்ணாது, நீ அதை பத்தி கவலைப்படாத, நான் உங்ககிட்ட தான் பேசுவேன், எனக்கு உங்ககிட்ட பேசுறது பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் நான் இந்த சென்டென்ஸ் மட்டும் பார்த்துட்டு, ஜெய் இதை யார் சொன்னது? விஜேஎஸ் தானே சொன்னாரு நேத்து. விஜேஎஸ் தான் இவன் சொல்லிட்டு இருக்கானா? விஜேஎஸ் வந்து ஸ்ட்ரைட்டா கொஸ்டின் பண்ணல, என்ன இருக்கு உங்க, என்ன ஓடுது உங்க மைண்ட்ல, ஏன் இந்த டைவர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா அவருக்கும் தெரியும் டைவர்ஷனுக்கு காரணம் வந்து இந்த அரோரா தான் அப்படின்னு, மக்களுக்கும் தெரியும், உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கும் தெரியும், அரோரா கூட தெரியுங்க. ஆனா இந்த கொரியா சிட்டிக்கு மட்டும் தான் தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்ப இவர் இப்படி சொல்றதும் பார்த்தீங்கன்னா நான் விஜேஎஸ் தான் சொல்றாருன்னு நினைச்சிட்டேன் ஃபர்ஸ்ட். அப்புறமா தான் தெரியுது இந்த கமருதன் அண்ணன் இருக்கார்ல, இந்த கமருதன் அண்ணன் தான் கமு அண்ணன். இந்த கமு அண்ணன் போயிட்டு துஷார் கிட்ட வந்து அரோரா பத்தி தப்பா சொல்லியிருக்கிற அப்படி. இப்ப அவர் வந்து இங்க சொல்லிட்டாரா, இப்ப அதுக்கு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. எப்படி இப்படி எல்லாம் சொல்ல மனசு வருது, நேத்து வரையும் நல்லா சொன்னால அப்படின்னு சொல்லிட்டு அழ. அப்ப ஆதிரை அந்த பக்கம் வராங்க. அவங்க வந்து இப்படியெல்லாம் இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருந்துன்னு வச்சுக்க, அப்படியே ஒண்ணு வைப்பேன், எனக்கு இந்த விஷயத்துக்கெல்லாம் அழுகுறதெல்லாம் பிடிக்காது, நீ வேற எந்த விஷயத்துக்கு வேணா அழு, இதுக்கெல்லாம் அழாத, இதெல்லாம் அவ்வளவு ஒர்த்தே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் முன்னாடி அனுபவம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்றாங்க. பலூன் அக்கா அப்படியாக்கா அப்படின்னு தான் கேட்டுக்க வேண்டியிருக்கு. இந்த அளவுக்கு கூட ஒருத்தரை இவங்க சந்திச்சது கிடையாதா? அந்த மாதிரி ஆட்களை இவங்க பார்த்ததே இல்லையா? புதுசா சொல்றாங்க. அவரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நல்லா பேசினா ஒரு மாதிரி பேசுவா அப்படி, நல்லா பேசலன்னா வேற மாதிரி பேசுவா அப்படி, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, அந்த கேரக்டரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆமா இதெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்றாரு துஷாரு. அப்ப அரோரா சொல்றாங்க, பார்வதி கூட பாத்தீங்கன்னா இதையே சொன்னாங்க, இன்னொருத்தர் கூட பாத்தீங்கன்னா இதையே சொன்னாங்க, நான் வந்து இவருடைய லைஃபை ஸ்பாயில் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது துஷாருடைய லைஃபை ஹெவியா ரெட்சி பொண்ணு வச்சிட்டாங்க இந்த ரோபோக்குள்ள, அதை எடுக்காம இந்த ரோபோக்கு அது புரியவே புரியாது. அவங்க இதை சொல்லி கண் கலங்கினதும் பாத்தீங்கன்னா இவர் துஷார் வந்து அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, யார் சொன்னாங்க, அந்த ரெண்டு பேர் தானே, அந்த ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்காது, என்ன அவங்களுக்கு பிடிக்காது, அதனால அப்படிதான் சொல்லுவாங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்படி யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு பார்த்தா நமக்கு இன்டர்கட்ல காட்டுறது வந்து பார்வதியும் ரம்யாவும் அந்த பாத் டப்ல வந்து உட்காந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள தான் மாறி மாறி இன்டர்கட்ல காட்டுறாங்க. அவங்க மட்டுமே இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒப்பீனியன் இதுதான். அதனால தானே கேப்டன் பதவியே போச்சு. கேப்டன் பதவி முதல் வீட்டு தலை அந்த பதவியை பறிச்சுட்டாங்கல்ல, இந்த டைவர்ஷனால தானே. விஜேஎஸும் அதை தானே இன்டைரக்டா சொல்லிட்டு இருந்தாரு, உனக்கு மண்டையில என்ன ஓடுதுன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன், சொல்லு, எது உன்னை டைவர்ட் பண்ணுது, நீ கேம் ஃபோக்கஸ் இல்லாம டைவர்ட் ஆகி போயிட்டே இருக்கிற, உஷாரா இரு அப்படின்லாம் சொன்னாரு இன்டைரக்டா. அரோரான்னு ஸ்ட்ரைட்டா சொல்ல, ஆனாலும் இவருக்கு புரியலல்ல. ஸ்ட்ரைட்டா சொன்னா மட்டும் புரிஞ்சுட்டு போதா என்ன, விஜேஎஸ்கே என்ன பிடிக்காது, எனக்கு விஜேஎஸை பிடிக்காது அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவா அப்படி இவரு. ஸோ இப்படி சொல்ல எனக்கு அந்த காட்சியை பார்க்கும்போது சில படங்கள்லாம் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி ஆணை வந்து வசியம் பண்றதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுவாங்கல்ல. வசியம்ன்றது சும்மா அவங்க ஏமாத்துற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இருப்பாங்க. ஆனா வந்து ஈஸியாக காலி பண்றதுக்கு இப்படி லைட்டா கண்ணில் தண்ணியை விட்டு இப்படி பேசுவாங்கல்ல, அந்த சுச்சுவேஷனை பார்க்குற மாதிரியே இருந்தது அந்த மாதிரி ஒரு காட்சி. உதாரணத்துக்கு வட சென்னையில கூட பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியா திடீர்னு கண்ணில் தண்ணி விட்ட மாதிரி என்ன ஏன் திட்டுறீங்க அப்படின்னதும் பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி அப்படியே அந்தர் பல்ட்டி அடிப்பார்ல, அந்த மாதிரி தான் இங்க அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க சொன்னவங்க. இங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதலா இவருக்காக தான் அதை சொல்லியிருக்கிறாங்க, இவர் லைஃப் போச்சு அப்படின்னு. இப்போ இவர் வந்து அரோராக்கு ஆறுதலா அங்க சொல்லிட்டு இருக்காரு, அவங்க சொல்றதெல்லாம் மைண்ட் பண்ணாத, இதெல்லாம் அவ்வளவு ஒர்த்து கிடையாது, இது ஒரு நல்ல நாள், இந்த நாள்ல சந்தோஷமா இருக்கணும், இந்த நாள்ல போய் அழுதுட்டு இருக்கிற அப்படின்லாம் வந்து இவரு சொல்ல, அந்த பக்கம் ஆதிரை இதெல்லாம் ஒர்த்தே கிடையாது, இதுக்கெல்லாம் அழுகுறது அப்படின்னு சொல்ல, எனக்கு இப்போதான் இந்த கேரக்டரை பத்தி புரியுது, அதாவது கமருதீனை பத்தி இப்போதான் இவங்களுக்கு புரியுதான்.
புரியுது அப்படின்னு சொல்ல, புரிஞ்சிருச்சு இல்ல அவ்வளவுதான் விடு, விட்டு தள்ளு, இனிமே அதை பத்தி பெருசா பேசாத, ஓரி பண்ணாத அப்படின்னு சொல்ல, ஓகே நான் குளிச்சுட்டு ரெடி ஆகுறேன், மேக்கப் போட்டுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் நடந்த சம்பவம். நேற்று வரை பார்த்தீங்கன்னா இப்போ காலைல கூட சில பதிவுகள்லாம் பார்க்க முடிஞ்சுது. கமருதீனுக்கு எதிராக இவங்க திறம் வந்துட்டாங்க, கூட்டம் கூட்டிட்டாங்க, அதனால கமருதீனுக்கு நாங்கள் ஆர்மி ஆரம்பிக்க போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு வழக்கமாக கோமாளிகளை சப்போர்ட் பண்ற அந்த குரூப் வந்தாங்க. இப்போ அந்த கோமாளிகள் என்ன சொல்லுவாங்க, கமருதீனுக்கு எதிராக ஆதிரை இப்படி ஒரு கேவலமான சம்பவம் பண்ணிட்டாங்க, எப்படிங்க வெளியே நடந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்து உள்ள சொல்லலாம், எப்படிங்க சொல்லலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா கமருதீனும் வெளியே ஆதிரையை பார்த்துட்டு வந்த அந்த ஆதிரையை பத்தி தப்பான விஷயத்தை தான் அரோரா கிட்ட சொல்லியிருக்கிறேன் அப்படி. இப்போ அது போக இப்போ இன்னொரு கேஸ் வந்திருக்கு. கூட பழகிட்டு இருந்த யாருக்காக லக்ஸரி வீட்டை விட்டு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த அப்படின்னு கமருதீன் சொன்னாரோ அந்த அரோரா பத்தியே இப்ப அப்பா துஷார் கிட்ட சொல்லியிருக்கிற அப்படி. இப்ப என்ன சொல்லுவாங்க இதுக்கு அந்த கோமாளிகளை சப்போர்ட் பண்ற குரூப்பு, அவங்க வருஷம் வருஷம் இப்படிதான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோமாளி வரும், அந்த கோமாளியை சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. கோமாளியை நம்பி போனா முகத்திரை கிழிஞ்சு முட்டுச்சந்தில் தான் போய் முட்டிக்கும். இந்த காமு அண்ணனுடைய கேஸ் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா பெருசாயிட்டு போயிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளவு கேஸ் வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கூடிய சீக்கிரம் இவரை வச்சு செய்யறது வந்து விஜேஎஸ்க்கு நல்லது. இல்லைன்னா இந்த காமுவை மக்கள் வச்சு செய்வாங்க, கூடவே விஜேஎஸையும் வச்சு செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் வரலாம். அதுக்கு முன்னாடி விஜேஎஸ் சுதாரிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.